யார் ரெண்டு பேர் ஃபினாலேயில் நிற்பாங்கன்னு மார்னிங் ப்ரமோவில் ஒரு டாஸ்க் பார்த்தோம். அந்த டாஸ்க் இப்போ லைவ்ல முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு அரோரா வந்தாங்க, பிள்ளையார் சொல்லி போட்டு வச்சாங்க. நான் ஒரு பக்கம் நிற்பேன், இன்னொரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் நிற்பார் அப்படின்னு சொல்லி. ஸோ அதையே எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டாங்க. அதனால எல்லா கண்டஸ்டன்ஸும் அவங்கள செல்ஃப் ஓட் பண்ணிட்டாங்க, எக்ஸப்ட் ஆதிரைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆதிரை கடைசியாக ரொம்ப நேரம் நானும் நிற்பாங்க நிற்பாங்கன்னு பார்த்தேன், போயிட்டே இருக்குது, பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்கள செல்ஃப் ஓட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பர்சன் வந்து விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறாங்க. கனியக்கா வந்துட்டு எகெயின் அவங்கள சொல்லிட்டு இன்னொன்று வந்து விக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கமருதீன் வராரு. கமருதீன் வந்துட்டு தன்னை சொல்லிட்டு இன்னொரு பர்சன் வந்து கானா வினோத் என் மச்சான் நிற்பான் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வியானா வந்துட்டு எகெயின் தன்னை சொல்லிட்டு மற்றவங்க எல்லாரும் இங்கே நடிக்கிறாங்க, ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்கன்னு விக்கல்ஸ் விக்ரமா வந்து இன்டைரக்டாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு கானா வினோத் அண்ணா தான் தானாக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் இந்த விஷயம் ஒன்றே ஒன்று என்னென்னா, இவங்க எல்லாருக்கும் வந்து கானா வினோத் அண்ணாக்கு வெளியில் நிறைய சப்போர்ட் இருக்குங்கிறது தெரியும். ஏன்னா பிரியங்கா வந்தப்போ அதை சொல்லி உடச்சிருப்பாங்க. அதனால தான் வியானாக்கு அதை அப்போவே கேட்டுட்ருப்பாங்க. வியானா, பார்வதி எல்லாருக்குமே தெரியும். அவங்க அந்த பேரை சொல்கிறாங்க. பார்வதியும் வந்துட்டு தன்னையும் சொல்லிட்டு கானா வினோத் அண்ணாவையும் சொல்கிறாங்க. அப்புறம் அமித் வராரு. அமித் வந்துட்டு அவரை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று சுபிக்ஷாவை சொல்கிறாரு. சுபிக்ஷா கண்ணில் பார்க்குற மாதிரி ஒரு சின்சியரிட்டியும் அவங்களோட டெடிக்கேஷன் யாருக்கிட்டையுமே பார்த்ததில்ல. எந்த நேரமும் எதாவது ஒன்று செய்யணும் செய்யணும்னே நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சபரியும் வந்துட்டு தன்னையும் சொல்லிவிட்டு அதே மாதிரி சுபிக்ஷாவை தான் சொல்கிறாங்க. இதே ரீசன் சொல்லிவிட்டு நான் சொல்ல வேண்டிய ரீசன் எல்லாமே அமித் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சபரி சொல்கிறாரு. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் வராரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இங்கே எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். பட் என்னென்னா நான் வந்து ஒரு பாசிட்டிவை ரெப்ரசன்ட் பண்ணுறேன், அதோட எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட்டை பாரு ரெப்ரசன்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்வதியும் நிற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் வினோத் அண்ணா வராங்க. அவங்க வந்துட்டு நான் நிற்பேன். அப்புறம் என்னென்னா இந்த வீட்டில் வந்துட்டு நல்லா ரியலாக இருக்கணும், ரியலிஸ்டிக்காக இருக்கணும். அது வந்து கமருதீன் இருக்கிறான், என் ஃப்ரெண்டு, அவன் தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எஃப்ஜே வராரு. எஃப்ஜே வந்துட்டு தன்னையும் கானா வினோத் அண்ணாவையும் சொல்கிறாரு. பாட்டு பாடணும் அப்படிங்கிறதுக்காக வினோத் அண்ணாவை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ரம்யா வந்து நம்ம ப்ரமோவில் பார்த்த மாதிரி அவங்களையும் பிரஜனனாவையும் சொல்கிறாங்க. திவ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, யார் நிற்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா அது பிரஜனனா. நிறைய வார்த்தையெல்லாம் விட்டுருக்காரு, எல்லாமே ஓகே, அதை பற்றிலாம் நான் அவர்கிட்ட பேசியிருக்கேன், இருந்தாலும் அவர் நின்னா நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்கிறாங்க. அவங்கள ஒரு பர்சனாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சுபிக்ஷா வந்துட்டு அவங்களையும் விக்கல்ஸ் விக்ரமையும் சொல்கிறாங்க. கடைசி ஆதிரை வந்துட்டு நான் முதல்ல சொன்னோன்னே நான் வீட்டில் போய் லைவ் தான் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் கமருதனே கொடுத்துருங்கப்பா கப்பை அப்படி தான் எனக்கு தோணுச்சு. கமருதனை பார்க்கும்போது இங்கே வச்சு பார்த்ததுக்கும் வீட்டில் பார்த்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. பட் என்ன கேட்டிங்கன்னா பாரு மட்டும்தான் இங்கே கேம் ஆடுறா, வேறு யாருமே கேம் ஆடலை. நல்லதோ கெட்டதோ ஒருத்தி தான் ஏதோ ஒன்று பண்ணுறா, நீங்கள் யாருமே அதை பண்ணல. அப்புறம் என்னென்னா இங்கே எல்லாருக்குமே வந்து பாரு திவாகர்னு ஓட் போட்டால் எஸ்கேப் ஆகிடலாங்கிற மாதிரி அவங்க எல்லாருக்கும் தோணுது. பட் அப்புறம் பாரு ஏதோ டர்ட்டியாகவும் ஒன்று பண்ணுறா அப்படின்னோடனே பார்வதி வந்து ஏய் ஏய் டர்ட்டினா என்னன்னு சொல்லுடி, நீ பாட்டு ஏதோ டர்ட்டி டர்ட்டின்னு சொல்லாத, அதை டிஃபைன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு இல்லை இல்லை அது டர்ட்டினா அந்த டர்ட்டி இல்லடி, நீ நினைக்கிற மாதிரி இல்லடி, நான் சாதாரணமாக சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா பார்வதி மட்டும்தான் இங்கே கேம் தைரியமாக போட்டு உடைக்கிற, மனசில் என்ன நினைக்கிறாளோ அதை ஓப்பனாக போட்டு உடைக்கிற, மற்றவங்க மாதிரி இல்லை. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் ஏன் டிசர்விங் இல்லைங்கிற மாதிரி ஒரு சில பாயிண்ட் சொல்கிறாங்க. யார் அந்த பையன் டாஸ்க்குன்னு சொல்லி அதை வச்சு சொல்கிறாங்க. எனக்கு அது என்ன டாஸ்க்குன்னு சுத்தமாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறமா வந்துட்டு வினோத் அண்ணா வந்து சும்மா காமெடி மட்டும் பண்ணுறாரு, அதனால அவர் டிசர்விங் இல்லை அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து எனக்கு அரோரா நின்னா நான் ஹாப்பி ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அரோராவையும் சொல்கிறாங்க. இன்னும் டிஸ்கஷன் போயிட்டு தான் இருக்குது. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.